இந்த அட்டவணையில் சில பொருட்களுடைய pH மதிப்பு போகிறோம். HCl pH மதிப்பு 0. வயிற்றில் இரைப்பையில் உள்ள அமிலத்தின் pH மதிப்பு 1. எலுமிச்சை சாறின் pH மதிப்பு 2. வினிகரோட pH மதிப்பு அல்லது அசிட்டிக் அமிலத்தோட pH மதிப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா 3. ஆரஞ்சு பழத்துக்கு 3.5. சோடா நீராக இருந்தாக்கா 4. அதே புளித்த பால் அப்படின்னா தயிர்னு கூட கேட்கலாம் சில டைமு 4.5. தூய பாலுக்கு 5. அதே மனிதனின் உமிழ்நீர், வாயில் சுரக்கிற உமிழ்நீர் வந்து 6 to 8. தூய நீராக இருந்தால் 7, அது நடுநிலைத்தன்மைன்னு சொல்லலாம். தக்காளி சாறாக இருந்தால் 4.2. அதே காஃபியாக இருந்தால் 5.6. இரத்த பிளாஸ்மா 7.4. முட்டையின் வெள்ளைக்கருக்கு வந்து 8 pH அளவு. கடல் நீருக்கு 8. சமையல் சோடாக்கு pH மதிப்பு 9. அமில நீக்கிக்கு pH மதிப்பு 10. அமோனியா நீருக்கு 11. சுண்ணாம்பு நீர் அப்படின்னா 12. வடிகால் சுத்தமாக்கும் பொருட்கள், இந்த அடைப்பு நீக்கும் பொருள்லாம் விற்கிறாங்களா, அந்த வடிகால் சுத்தமாக்கும் பொருளுக்கு pH மதிப்பு 13. எரி சோடா சோடியம் ஹைட்ராக்சைடின் pH மதிப்பு 14. மெக்னீஷியா பால்மம், அந்த வயிற்று வலிக்கெல்லாம் வந்து மெடிசனாக கூட கொடுப்பாங்க. இதை சில டைமில் அப்படி கூட கேட்பாங்க, பார்த்துங்க. இந்த மெக்னீஷியா பால்மத்தோட pH மதிப்பு எவ்வளோ? 10. இதில் இதெல்லாம் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ஏன்னா டைரெக்டாக கேள்வியாக கேட்குறாங்க TNPSC டெட்டிலலாம். அதனால் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு.